வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த காலை பொழுதிலே ஒருவேளை நீங்கள் யூடியூப் கூடாவோ டிவியிலுக்கு முன்பதாகவோ இருந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் என்னோடு என்ன பேச போகிறார், எனக்கு என்ன செய்தி உண்டு என்று சொல்லி. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் எங்களுடைய தாய் தகப்பன்மார் இல்லாட்டி எங்களை ஒருவேளை பெற்றோர் இல்லாது எங்களை கவனிக்கிறவர்களை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், எங்கள் மீது ரொம்ப பாசம் வைத்து எங்களை சின்ன வயதிலிருந்து எங்களை கற்றுக் கொடுத்து, எங்களுக்கு கண்டிப்பு கொடுத்து, எங்களை கண்டித்து, எங்களை அரவணைத்து எங்களை நடத்துகிற ஒவ்வொருத்தரையும் நினைத்து பார்ப்போம்னு சொன்னால், விசேஷமாக எங்களுடைய தாய் தகப்பன்மார் அவங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம்னு சொன்னால், அவங்களுடைய அன்பு வித்தியாசமான ஒரு அன்பாக இருக்கிறது. இந்த வேதத்தில் நான் இன்றைக்கி ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த சம்பவத்தில் தாவீது ஒரு இடத்துல அவர் என்ன சொல்லுகிறாரு, எனக்கு முன்பதாக வைத்திருக்கிற அந்த ஆண்டுடைய தண்டனைகள் என்னால் தாங்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் செய்த தவறு அப்படின்னா, தாவீது அவருடைய வாழ்க்கையில் தவறுகளில் ஒரு தவறு அவர் செய்ததாக வேதத்தில் இருக்கிறது. அதில் என்ன தவறு? ஜனங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் அவர் எண்ணிக்கை எண்ணி பார்க்குறாரு, தன்னுடைய பலத்தை நினைத்து பார்க்குறதுக்கு. யுத்த வீரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்பையும் அதில் பெரிய போர் வீரர் தலைவன் சொல்கிறார், யோ அப்படி இல்லை வேணா ராஜா, நான் விடும், இல்லை நீங்கள் எண்ணி பாருன்னு சொல்லி. அப்போ எண்ணி எல்லாம் எண்ணிக்கையெல்லாம் கொண்டு வந்தது ஆண்டவருக்கு இவர் விருப்பமில்லாத ஒரு காரியத்தை செய்த மாதிரியே தாவீதுக்கு அந்த நாட்களில் இருந்த காத் என்ற தீர்க்கதரிசி தாவீதுகிடம் வந்து, நீர் செய்தது தவறு என்று சொல்லி, இந்த தவறை நீர் உம்முடைய பெருமைக்காக, நீர் நீர் இவ்வளோ காலம் யுத்தம் பண்ணி இத்தனை பேர் மீதி இருக்கிறாங்க, அது உம்முடைய பேருக்காக நீர் இதை செய்திருக்கிறீர் என்பதற்காக தேவன் இதன் மேலே கோபமாக இருக்கிறார் என்று சொல்லி அவர் மூன்று தண்டனை உமக்கு வைக்க போகிறாரு. அந்த மூணு தண்டனையில் ஏதாவது ஒரு தண்டனையை நீர் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நீர் எதை தெரிந்து கொள்கிறீரோ அது உம்முடைய காரியம் என்று சொல்லி. ஆனால் இந்த நாளில் அந்த செய்திக்கு நாங்கள் தலைப்பாக நாங்கள் இப்படி பார்ப்போம்னு சொன்னால், என்னது? கர்த்தருடைய கரத்தில் எங்களுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. கர்த்தருடைய கரத்தில் எங்களுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. இந்த சூழ்நிலையில் தாவீது பொறுத்த மட்டும் தாவீதுக்கு வந்த காரியத்தை நாங்கள் வேதத்தில் பார்ப்போம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் அதுக்கு மேலுள்ள வசனத்தையும் வாசிக்கிறேன், பதிமூன்றையும். அப்படியே காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, உம்முடைய தேசத்தில் ஏழு வருஷம் பஞ்சம் வர வேண்டுமோ? அல்லது மூன்றாம் மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பதாக ஓடி போக வேண்டுமோ?
அல்லது உம்முடைய தேசத்திலே மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொண்டு போக வேண்டும் என்பதை நீர் யோசித்து பாரும் என்று சொன்னான். பதினாலாவது வசனம், அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக. மூன்று தண்டனைகள் பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த மூன்று தண்டனைகளும் தான் செய்த தவறு நிமித்தமாக எனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த மூன்று தண்டனையும் அவருக்கு இல்லை. அந்த மூன்றில் ஒன்று தாவீது எதையாவது ஒன்று அவர் தேர்ந்தெடுக்கணும், சூஸ் பண்ணணும். இந்த சூழ்நிலையில் தாவீது நெரு நெருக்கத்தின் மத்தியில் இருக்கு. அவர் சொல்கிறார், நான் இடுக்கண், நான் ரொம்ப இடுக்கண்ணில் இருக்கிறேன், இப்போ நான் என்ன செய்வதுன்னு தெரியலை, நான் செஞ்ச தவறுக்காக. எப்பயுமே தாவீது வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் அவர் தவறு செய்தது உண்மை. ஆனால் அதே நேரம் அந்த தவறுலேருந்து விடுபடுறதுக்காக தன்னை அப்படியே உடைத்து வந்த நேரங்கள் உண்டு என்பதை நாங்கள் வேதத்தில் மறந்து விடக்கூடாது. அவை இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, நான் இப்போ ஆண்டவர் கொடுத்த கொடுக்க போகிற இந்த தண்டனையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிய அந்த அளவுக்கு எனக்கு பலன் இல்லை, அந்த அளவுக்கு இந்த மக்கள் அப்படியெல்லாம் கொள்ளை நோய் இல்லையா, இப்படியெல்லாம் ஒரு வேதனையில் போக போகிறாங்களே, எனக்கு அதை கண்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஒன்றும் செய்யலாம், கர்த்தருடைய கையிலே விழுவோமாக என்று சொல்லி. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவரே, நான் உம்முடைய கைக்குள்ள வந்துடுறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், எங்களை பாசமாக நடத்துகிற தாய் தகப்பன், எங்களை பெற்றோர், ஒருவேளை குழந்தை வளரும்போது நானும் அனுபவத்தில் போயிருக்கிறேன், ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இந்த அனுபவத்தில் போயிருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் எங்களுடைய பெற்றோருக்கு தெரியாமல் பெற்றோருக்கு விரோதமாக ஏதாவது குழப்படிகள் பண்ணி, இல்லாட்டி பெற்றோருடைய தண்டனைக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படும் போதெல்லாம், நாங்கள் செய்த தவறுகளுக்காக என்னுடைய அம்மாவோ அப்பாவோ எனக்கு தண்டனை கொடுக்குற அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது, பரம்பை எடுத்துகிட்டு வரும்போது, அல்லாட்டி எங்களுக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுக்கும்போது எங்களை அறியாமலே நாங்கள் போய் ஒருவேளை அம்மாட மடியில் ஒருவேளை அப்பாட மடியில் நாங்கள் சாய்ந்து கொள்வோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் அப்பா கிட்டேருந்து வர்ற அந்த கோபம், அல்லாட்டி அம்மா கிட்டேருந்து வர்ற அந்த அந்த தண்டனைக்குரிய அந்த பெரம்பாடி அல்லாட்டி அந்த வேகம் குறைந்திருக்கும் என்பதை சின்ன வயதிலே நிறைய நேரங்களை நம்ம அதை அனுபவிச்சிருக்கிறோம். எத்தனை தடவைகள் எங்களுடைய அம்மாவிடம் நாங்கள் ஓடி போய் இப்படியான அன்பின் அந்த பாசத்தை நம்ம கண்டிருக்கிறோம். தகப்ப அப்பாவிடம் போய் ஏதாவது ஒன்றை நம்ம அம்மா அம்மா அப்பா கிட்ட சொல்லி, எங்களை நடத்துகிற எங்களை அன்புக்குரிய எங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லி நாங்கள் அந்த தண்டனையிலேருந்து விடுவிப்பாடு அல்லாட்டி தண்டனையை நம்ம வே அந்த அதாட்டி அகோரத்தை நம்ம குறைத்து கொள்றதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கிறோம்.
தாவீது இந்த இடத்துல சொல்கிறாரு, நான் செஞ்ச காரியத்துக்கு ஆண்டவர் பயங்கர கோபத்தோடு இருக்கிறாரு. ஆவியாவுடைய கோபத்தை இப்போ தணிக்கணும்னு சொன்னால் எனக்கு ஒன்றே ஒன்றே தான் செய்ய தெரியும், நான் அவருடைய கையிலே விழுவேனாக்க, அல்லாட்டி நம்ம எல்லாரும் அவருடைய கையிலே விழுவோமாக்க. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தண்டனையிலேருந்து ஏதோ ஒரு தப்புலேருந்து தப்பு வைக்கிறதுக்காக இந்த செய்தி உங்கள் நமக்கு வரவில்லை. ஆனால் எங்களுடைய எல்லா அடைக்கலமும் என் ஆண்டவர் கிட்ட தான் இருக்கிறது. இன்றைக்கி ஒரு வேளை நீங்கள் போகிற பாதைகளில் இடுக்கண்ணான ஒரு பாதையாக இருக்கலாம், உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத, உங்களால் சகித்து கொள்ள முடியாத ஒரு பாதைக்குள்ளே நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குது. என்ன செய்தி தெரியுமா? நீங்கள் அவருடைய பாதத்தில், சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல், தாவீது சொல்லுகிறது போல், கர்த்தருடைய கையிலே விழுவோமாக்க, மனுஷனுடைய கையிலே விழ. ஐயோ என்ன மன்னிங்க மனுஷனே, நீ இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து என்னாவது செய் சரி பண்ணி விடுங்க, நான் இவ்வளோ இதெல்லாம் தாரேன், இந்த பிரச்சனை வராதபடிக்கு இதை சரி பண்ணிடுங்க, நீ உங்களுக்கு தான் தெரியும் இதெல்லாம், இது மனுஷனுடைய கையில் நான் விழாது இருப்பேனாக்க, கர்த்தருடைய கையிலே விழுவோமாக்க. இன்றைக்கி எத்தனை பேர் ஒருவேளை நம்ம இதை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இந்த மனிதர்கிட்ட போயிட்டு இப்படி பண்ணா இல்லை. ஆண்டவருடைய கையில் நாங்கள் விழுவோம். அவர் எங்களை அடைக்கலமாக நடத்துகிறவராயிருக்கிறார்.